வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 11/1/2026. காலையில் 10:21 வரைக்கும் அஷ்டமி திதியும் அதற்கு பிறகு நவமி திதியும் காணப்படுது. மாலை 6:12 வரைக்கும் சித்திரை நட்சத்திரமும் அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரமும் காணப்படுது. மாலை 5:27 வரைக்கும் சுகர்ம நாம யோகமும் அதற்கு பிறகு திருதி நாம யோகமும் காணப்படுகிறது. காலையில் 10:21 வரைக்கும் கௌளவக்கரணமும் இரவு 11:30 வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் காணப்படும். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில இருக்கு. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போறதா இருந்தால் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் அஷ்டமி திதி இருக்குது. அஷ்டமி திதினால நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன், சிறப்பான திதி காலைல தேய்பிறை அஷ்டமி, அது சுபத்திதி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் எங்களுக்கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்மளே அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது சில பேருடைய வருமானங்கள் ஜீவனங்கள் அடிப்பட போகுது அப்படிங்கிற காரணத்தினால பல விஷயங்கள் மறைக்கப்பட்ட விஷயத்தில் இந்த அஷ்டமியும் உண்டு. அஷ்டமி நவமி அது ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் அடுத்தடுத்து வரனால அந்த நாளில் போட்டுருவாங்க. நவமி கூடாது, அஷ்டமி நல்லம் அப்படிங்கிறத விஷயத்தை தாண்டி அஷ்டமியை மட்டுமே அஷ்டமியும் சேர்த்துக்கிட்டாங்க. நவமி தசமி ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரே பலனை தான் கொடுக்கும். அதனால அந்த நாட்களை ஒதுக்குறது நல்லது தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று, நாளை, மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த திதிகள், யோகம், நட்சத்திரங்கள், கோள்கள நிலைகளில் பெரிய அளவுக்கு எந்த மாற்றமும் இல்லை.
சந்திரன் மாற்றங்களை கொள்ளும்போது உடல் மனம் ரீதியான சில மாற்றங்களை மட்டும்தான் கொண்டாடுவார் தவிர இந்த பௌத்திகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களை எதையுமே கொண்டு வர மாட்டார். அப்போ இன்றைக்கு அஷ்டமி திதி காலையில் எந்த சுபகாரியமும் நீங்கள் செய்யலாம். ஆனால் மாலைக்கு பிறகு எதுவுமே செய்யக்கூடாது. அப்போ இருந்தாலும் நான் வந்து இது நல்லது அது நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ராசி பலனில் அடிப்பில்லை, ஆனால் நாளின் அடிப்பில் கொஞ்சம் தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஜன்ன ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துட்டு சரியான ஒரு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு ஒரு காரியத்தை செய்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கறதுக்கு போகிறோம். ராசி பலன் அப்படின்னு நான் சொல்லும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எப்பவும் கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறது பொது பலன். பொது பலன் எப்படி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டலாக வழி நடத்துவதாக இருக்குதுங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நேற்றைய தினம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 பேர் நண்பர்கள் உட்பட உறவினர்கள் உட்பட கேட்குறாங்க, என்னுடைய ராசிக்கு இந்த எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்குறது வந்து நான் அவங்களுக்கும் புரிய வைக்கிறேன். ராசிங்கிறது முக்கியம் இல்லை, லக்னத்தை பாருங்கள். இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு சொல்லப்பட்ட தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து யாருக்கு இருக்குன்னா லக்னத்துக்கு தான் இருக்குது. ராசிங்கிறது பொதுவாக நாங்கள் ராசி பலன் தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதனுடைய கட்டத்திற்கு பொது பேர் ராசி. மனிதர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், பொதுவான பெயர். அப்போ இந்த மனிதர்களோட வகை இப்படி ஒரு 12 வகை இருக்குது அப்படின்னா அந்த 12 பேருக்கு நான் சொல்கிறோம். ஒருத்தருடைய பேர் சங்கர்னு வச்சுக்கொள்வோம், சிவன்னு வச்சுக்கொள்வோம், விஷ்ணுன்னு வச்சுக்கொள்வோம், கந்தன்னு வச்சுக்கொள்வோம், முருகன் வச்சு, அது இன்று தனிப்பட்ட ஒருத்தரை பற்றி பேசுகிறோம். அப்போ அதே லக்னத்தில் 100 பேர் இருப்பாங்க. அப்போ கந்தண்ட பேரில் 100 பேர் இருப்பாங்க, சிவன்ட பேரில் 100 பேர் இருப்பாங்க, மகேஸ்வரன்ட பேரில் ஒரு 3 பேர் இருப்பாங்க. இருக்கிறவங்க இருக்கட்டும், ஆனால் அவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்கன்னா இல்லை. ஏன்னா அவங்களோட நிலைப்பாடுகள் வேறுபடும், ஆனால் அதனுடைய மூலம் சரியாக இருக்கும். அப்போ நம்ம லக்னம்னு சொல்லும்போது அதே மனிதன் அதே பேரோட அழைக்கப்படுகிறான், ஒரு தனிப்பட்ட பேரோட. அப்போ அதுதான் லக்னம். அப்போ லக்ன பலனை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் தசையும் புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. கர்மநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் தசை புத்தி நாதர்கள் இருக்காங்கன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அது நடக்குதான்னு பாருங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பலாபலனை பார்க்கும்போது தான் அந்த பலன் உங்களுக்கு வழி நடத்துவதாக இருக்கும். முதல்ல மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் உங்களுடைய தந்தையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் எடுக்க போகிற முடிவிலையும் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, ஏதோ ஒரு செயற்பாடை முன்னெடுக்க போகிறீங்க, கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கீங்க, கவனமாக இருங்க. பாத்ரூமில் குளிக்க போகிறீங்க, கவனமாக இருங்க. சமையல் பண்ணுறீங்க, கவனமாக பண்ணுங்க. பயணம் பண்ணுறீங்க, கவனமாக பண்ணுங்க. வேலை செய்கிறீர்கள் பணியகத்தில், கவனமாக பண்ணுங்க. எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் சரி உங்கள் தந்தையும் சரி. அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்துருந்தால் அதில் தடையோ தாமதமாகலாம். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள், சந்தை வழியாக வரக்கூடிய சில அனுகூலங்கள், குரு உபதேச அனுகூலங்கள், இதெல்லாம் தடைப்படலாம். இப்போ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் உங்களுக்கு பிடித்த ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் உங்களுக்கான வாழ்க்கை துணைக்கான நேர காலங்கள் நிச்சயிக்கப்படும். கணவன் மனைவியில ஒரு நீண்ட நாளாக ஒரு கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள், விரிசல்கள் இருந்து அதெல்லாம் தீரும். ஒற்றுமை பெருகும். குடும்ப வாழ்க்கை சம்மந்தமாக ஏதாவது முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கு நீங்கள் எடுக்கலாம், அது சிறப்பாக இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், தொழில் நிறுவனங்களில், வியாபாரங்களில், வாடிக்கையாளர் மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக பல நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கருணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ இன்றைக்கு நான் சொல்கிறது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களையும் பார்த்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இவங்களையும் பொதுவான விஷயம். கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கணும். தொழில் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. நான் சொல்கிறது நீங்கள், வாழ்க்கை துணை, உங்களுடைய குழந்தைகள், இந்த 3 பேரும் இன்றைக்கு இதை நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் ரீதியான ஏதாவது உபாதைகள் தென்பட்டால் உடனே வைத்திய சிகிச்சை ஆடுறது. எதிரி தொல்லைகள் இருக்கலாம்.
நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையை மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இதுவாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து இல்லாட்டி சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறது, வாங்குறது, விற்கிறது, புனரமைப்பு செய்கிறது, ஒரு வியாபார நோக்கத்திற்கு பயன்படுத்துறது, அதாவது குத்தகைக்கு விடுறது, வாடகைக்கு விடுறது, பாகப்பிரிவினைகள் செய்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில முன்னேற்றங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள், மனமகிழ்ச்சிகளை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் ஒரு குலதெய்வ வழிபாடை ஒரு மேலதிகமாக செய்யும் போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்த சிம்மராசின்னு இருக்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்க்கும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வீடு, காணி, வாகனம், சொத்துங்கிறதுல எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, புனரமைப்பது, பழுது பார்க்குறது எதுவும் வேண்டாம். அடகு வைக்கிறது வேண்டவே வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இடையத்தில் சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள்லாம் அதை கடந்து போக பாருங்கள். மனம் கொஞ்சம் சஞ்சலம் அடையக்கூடியதாக இருக்கும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம், கருணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவர்களுடைய குடும்ப விஷயத்தில் கவனமாக அவங்கள இருக்க சொல்லணும். நீங்கள் தேவையில்லாமல் அவங்கள குடும்ப விஷயத்தில் நுழையாதீங்க. அது அவங்க குடும்பன்றது அவர் கல்யாணம் கட்டி தனியாக இருக்கிறதா இருந்தால், இல்லைன்னா அவட வாழ்க்கையில் நான் சரி பண்ண போகிறேன்னு எதுவும் செய்யாதீங்க. இந்த சொத்து, வீடு, காணி, வாகனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் இந்த கடந்து இன்னைக்கு ஒரு சில நாட்களுக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் முயற்சிகளுக்கு கொஞ்சம் தடை வரும். வீடு வாங்க, காணி வாங்க, ஏதோ ஒரு முயற்சிக்குன்னு உங்களுக்கு தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதை கடந்து போக பாருங்க, உங்களுக்கான நாள் கூடி சீக்கிரம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனக்குழப்பங்கள் எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கும். மன சஞ்சலங்கள் இருக்கும். கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருக்கும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில ஒற்றுமைகள் பெருகும். குடும்பத்தில் ஒரு புதிய அங்கத்தவர் வரலாம். நண்பர்கள் மூலியமாக சில நன்மைகள் நடக்கும். உங்கள் தம்பிகள் தங்கைகள் மூலியமாக புதிய அங்கத்தவர் வர்றது, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறது, அவங்க உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள சில சிக்கல்கள் இருந்தால் கூட மனக்குழப்பம்லாம் அதெல்லாம் தீர்றது, புதிய வருமானங்கள் உங்கள் முயற்சியால் புதிய வருமானங்கள் வர்றது, வெற்றிகள் கிடைக்கிறது, குடும்பத்தில் சந்தோஷம் வர்றது, சேமிப்புகள் அதிகரிக்கிறது, இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் இன்னைக்கு உங்களை பார்த்துக்கிட்டா போதும். தொடர்ந்து கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் கடைப்பிடிக்க வேண்டிய வாரங்களில் ஒரு வாரமாக இன்றைய வாரம் இருக்குது. கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் நிதானமும் தேவை. நீங்கள் உங்களை குழப்பி, குடும்பத்தில் இருக்கவங்களை குழப்பி, தேவையில்லாமல் பணத்தை வீணடித்து, வார்த்தை பிரயோகங்களை தப்பாக பிரயோகித்து, இந்த மாதிரிலாம் வர்றனால அமைதியும் பொறுமையும் ஒரு சில நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இருக்கணும். உங்களுக்கான நாள் வரும், பொறுமையாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம் செய்கிறவங்க, அது கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். நீங்களே கடல் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். இந்த நாள்கள் அந்த சம்மந்தப்பட்ட முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவையற்ற செலவுகள், விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு மன திருப்தி இல்லாத ஒரு சஞ்சல நிலைகளும் உங்களுக்கு காணப்படும், கவனமாக இருங்க. தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக மனசில் இருக்க எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆள் மனசில் நிறைய ஆசை இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும் எல்லாமே இருந்திருக்கும். ஒரு ரெண்டாவது திருமணம், குடும்ப நபர்கள் ரீதியாக, பண ரீதியாக, பொருள் ரீதியாக, ஏற்றத்தாழ்வுகள் ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் அதெல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கு, அவங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது திருமண பேச்சுவார்த்தையில் இருப்ப அதுவும் சுகமாக கூறுறதுக்கான வாய்ப்புகள் அதுலேயும் இருக்குது. அடுத்து இந்நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், கல்வி சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், தந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குழந்தைகள் முக்கியமாக ஆண் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அது உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில். வாழ்க்கை சார்ந்த எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற, அது கல்வி, பொருளாதாரம், குடும்பம், இடமாற்றம், இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தால் இன்றைக்கு வேண்டாம். முக்கியமாக தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் சூரிய பகவான் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இன்பம் துன்பம் எது வேணாலும் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வாழ்க்கை. ஏன்னா நீங்கள் தான் இன்பத்தையும் துன்பத்தையும் முடிவு பண்ணுறீங்க. பிற மக்களோ பிரபஞ்சமோ இறைவனோ முடிவு பண்ணல. நீங்களாக இது எனக்கு கிடைத்தால் இன்பமாக இருக்கும், இது எனக்கு கிடைக்காட்டி நான் துன்பப்படுவேன், இதை தாண்டி இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நான் துன்பப்படுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை வரிசைப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க. அது கிடைக்காத போது, அதற்கு முரணாக நடக்கும்போது, உங்களுடைய வார்த்தைகளுக்கு ஏற்காம சில விஷயங்கள் நடக்கும்போது உங்களுக்கு துன்பம் வருது. அப்போ இன்பம் துன்பம் இரண்டிற்கும் காரணம் நீங்கள் தான்.
அப்ப முதல்ல உங்க மனசை நீங்க பக்குவப்படுத்திக் கொள்ளணும். எதிர்பார்ப்பு வைங்க, அதுல ஒன்றுமே இல்லை. அது கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா சந்தோஷம். ஏன் எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். ஒரு திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காதது எப்பவும் கிடைக்காது. அப்போ அப்படி மனநிலையை நீங்கள் ஒரு பக்குவப்பட்ட நிலையில் வச்சுக்கணும். அப்போ இன்பம் துன்பம் எல்லாமே கடந்து போகும். அப்போ எப்போவும் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைக்கிறது முதல் படியாக இருக்கும். அடுத்து நான் வர்ற நாட்களில் இன்ப துன்பங்களை பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விரைவாக பேசுகிறேன். இனி வர்ற நாட்களையும் நான் தொடர்ந்து ராசி பலனில் வந்து உங்களுக்கு இந்த இன்பம் துன்பம் சில அதுகளிருந்து வெளிவர்றதுக்கு எப்படிங்கிற இதுகளை தாருகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.